ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தேங்காய் பால் பவுடர் வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் மூணு டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு நெய் அதிகமாக பிடிக்குமானா இன்னும் கூட நீங்கள் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை மூடி வந்து தேங்காவை நான் துருவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நீங்களும் துருவி எடுத்துக்கோங்க. நான் இது கூட சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து சர்க்கரை பிடிக்கலைன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் சர்க்கரை தான் ஆட் பண்ண போகிறேன். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் பவுடர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு சர்க்கரை தான் சேர்க்கணும்னு கம்பல்சரி இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவை வந்துட்டு நெய்யில் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நான் மூணு டீஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் எடுத்திருக்க பவுலால் அரை பவுல் வந்துட்டு பால் பவுடர் ஆட் பண்ணுறேன். நீங்களும் எந்த பவுலில் எடுக்கிறீங்களோ அந்த பவுலால் அரை பவுல் வந்துட்டு பால் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டி பற்றாமல் நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் லிட்டில் பிட் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தண்ணி வேணான்னா பால் கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பற்றி பார்த்தீங்கன்னா நல்லா கிண்டி விட்டுருங்க. நீங்கள் தண்ணி இல்லை பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டு அதுக்கப்புறம் ஏலக்காய் லைட்டாக சேர்த்துட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் இதான் அதோட பதம். இதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு நீங்கள் அதை வந்துட்டு அப்படியே கொட்டிட்டு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் ஆறுனதுக்கப்புறம் நறுக்கி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.